Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு முக்கிய பொறுப்பாளர் ஒருவர் தற்போது திருச்சியில் ஸ்டாலினை சந்திச்சு வந்து திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் தான் வி பி கலைராஜன். இவங்க வந்து ஜெயலலிதா இறப்பிற்கு பின்னு டி TTV தினகரன் அணியில வந்து இணைஞ்சிருந்தாங்க. தற்போது திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா நேற்று TTV தினகரன் அவர்கள் வி பி கலைராஜனை கட்சியோட அடிப்படை உட்பட அனைத்து பதவியில இருந்து நீக்கிறேன்னு அதிரடியா ஒரு உத்தரவு வந்து வெளியிட்டாங்க. அதன் பிறகு வி பி கலைராஜன் திமுகவில் இணைவாங்களா அல்லது அதிமுகவில் இணைவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அவங்க வந்து இன்று காலை திருச்சி திமுக தலைவர் ஸ்டாலினை சந்திச்சு அவங்க வந்து திமுக இணைஞ்சிருக்காங்க. இது வந்து அரசியல் வட்டாரத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. செய்தியாளர்களை சந்தித்த வி பி கலைராஜன் கிட்ட செய்தியாளர்கள், நீங்க எதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிஞ்சு வந்து திமுக இணைஞ்சிருக்கீங்க, உங்களுக்கும் TTV தினகரனுக்கும் உள்ள முரண்பாடு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதற்கு பதிலளித்த வி பி கலைராஜன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கும் தினகரனுக்கும் எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. நான் வந்து எதற்காக திமுக இணைஞ்சேன் அப்படின்னா, தமிழர்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சரியான தலைவர் அப்படின்னா அது வந்து மு க ஸ்டாலின் தான். அண்ணா மற்றும் கலைஞர் இவங்களால உருவாக்கப்பட்ட திராவிட கழகத்தை வந்து அழிக்கிறதுக்காக ஒரு மதவாத கும்பல் வந்து உருவாகி இருக்கு. அவங்க எதிர்கொள்ளக்கூடிய உண்மையான தலைவர்னா அது மு க ஸ்டாலின் மட்டும்தான். ஸ்டாலினோட தலைமையில நான் திமுக கட்சியில இணைந்திருக்கிறது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி, பாஜக இவங்களை போன்ற ஒரு பெரிய சக்தியை வந்து எந்த ஒரு அச்சமும் இல்லாம அவங்களை எதிர்கொண்டு தமிழர்களோட உரிமையை மீட்டெடுப்பதற்காக உண்மையான குரல் கொடுத்து போராடுகிற ஒரே தலைவர் ஸ்டாலின் மட்டும்தான். அவரோட இந்த பயமற்ற போராட்டம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனாலதான் நான் வந்து ஸ்டாலின் தலைமையில திமுகவில் இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து அவங்க நீக்கப்பட்டதுக்கு எந்த ஒரு காரணத்தையும் அவங்க சொல்லல. அதே போல TTV தினகரனும் அவங்கள எந்த ஒரு காரணமும் சொல்லாம தான் அக்கட்சியிலிருந்து நீக்கி இருக்காங்க. அவங்க கிட்ட செய்தியாளர்கள் கேட்ட பொழுது திராவிட கழகத்தை காக்கிறதுக்காக தான் நான் வந்து திமுகவில் இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தா அவங்க ஏன் இதுவரைக்கும் திமுகவில் இணையாம TTV தினகரன் கட்சியில இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதனால TTV தினகரன் மற்றும் வி பி கலைராஜன் இவங்களுக்கு இடையில ஒரு பெரிய முரண்பாடான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது முழுமையா இன்னும் வந்து வெளிவரல. இதனால திமுக நிர்வாகிகள் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பெரிய குழப்பத்துல இருக்காங்க. கண்டிப்பா இதற்கான உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்னு கூடிய விரைவில் வெளியே வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து திருச்சியில ஸ்டாலினை சந்திச்சு திமுகவில் இணையும் போது பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிஞ்சு திமுகவில் இணைஞ்சு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து உடன் இருக்கிறாங்க. இதனால செந்தில் பாலாஜியோட அழுத்தத்தின் காரணமா தான் வி பி கலைராஜன் அவர்கள் தற்போது திமுகவில் இணைஞ்சிருக்கிறதாகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பழிவாங்கும் நோக்கில தான் செந்தில் பாலாஜி இத்தகைய செயல்களை வந்து செய்யறாங்க அப்படின்னு பேச்சுக்கள் வந்து அடிபடுது. செந்தில் பாலாஜி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்து திமுகவில் இணைஞ்சாலும் அவங்களுக்கு வந்து திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டு அவங்கள வந்து ரொம்பவே ஒரு கௌரவமான முறையில வந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இதே போலதான் வி பி கலைராஜனுக்கும் தகுந்த மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிச்சு திமுகவில் இணைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.